பாலடைஞ்ச வீட்டில் போய் இருப்போமா? நம்ம இருக்க மாட்டோம். இல்லை, ஏன் பாலடைஞ்ச வீட்டில் இருக்க மாட்டோம்? அங்கே லட்சுமி இருக்க மாட்டா, சரஸ்வதி இருக்க மாட்டா, அங்கே தெய்வம் குடிகொள்ளாது அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? அது மாதிரி நம்ம உடம்பும் ஒரு வீடு தான். இந்த வீடு பாலடைஞ்சு போச்சுன்னா நம்மளுடைய உயிர் உள்ள தங்காது. ஏன்னா அதுதான் கடவுள், அதுதான் தெய்வம், அதுதான் சரஸ்வதி, அதுதான் லட்சுமி, அதுதான் எல்லாமே, அதுதான் ஆற்றல், அதுதான் சக்தி. அப்போ அந்த அந்த தெய்வம் வந்து கிளம்பி போயிடும். எப்போ பாலடைஞ்சு போச்சு? நோய் நொடி வந்து முடியாம படுத்து இந்த உடம்புன்னு சொல்லக்கூடிய இந்த பெரிய வீடு என்ன ஆயிடுச்சு? பாலடைஞ்சு போச்சு. இப்போ நீங்க இருனா இருக்குமா? இருக்காது, கிளம்பிரும். இப்போ நீங்க குடியிருக்க வீடு ஒரு ஒரு காலகட்டத்துக்கு மேலே மராமத்து பார்க்கணும்னு சொல்லி பார்க்குறீங்க இல்லையா? வெள்ளை அடிக்கணும், அதை அடிக்கணும், இதை அடிக்கணும். வருஷம் வருஷம் பொங்கலுக்கெல்லாம் அடிக்கிறோம்ல, ஏன் சுத்தம் செய்கிறோம்? சுத்தமாக இருந்தால் தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்றனால. அது மாதிரி நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படி.